மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலைதானம்மா, கொடிக்கு காய்தானம்மா. நான் பெத்தெடுத்த குழந்தை தாய்க்கு பாரம்மா. வாடிய நாளெல்லாம் வரந்தே வருந்தே தவம் இருந்தே தேடிய நான் தன்மை செல்வமாய் வந்தவளே. மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலைதானம்மா, கொடிக்கு காய்தானம்மா. நான் பெத்தெடுத்த குழந்தை தாய்க்கு பாரம்மா. மலடி மலடி என்று வையகத்தாரே சாமி, மலடி என்ற சொல்லளிக்க மனங்குளிர வந்தவளே, கொடிக்கு காய்தானம்மா. நான் பெத்தெடுத்த குழந்தை தாய்க்கு பாரம்மா. அழுதால் அரும்புதிரும் அண்ணாந்தா பொண்ணுதிரும், சிறுத்தா முத்துதரும் வாய் துறந்தான் தேன் சிதறும். பிள்ளைய பெத்தெடுத்தா போதுமா, பேணி வளர்க்க வேணும் தெரியுமா? பிள்ளைய பெத்தெடுத்தா போதுமா, பேணி வளர்க்க வேண்டும் தெரியுமா? அல்லனை கண்டு மனசும் அஞ்சுமா, குழந்தை அழுவதை கேட்டு மனசும் மிஞ்சுமா. மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலைதானம்மா, கொடிக்கு காய்தானம்மா. நான் பெத்தெடுத்த குழந்தை தாய் பாரமா.